ஹாய் ஆஃபீஸர்ஸ், இந்த வீடியோவில் நாம் மயங்கோலிகள் tnpsc Group 4ல் நியூ சிலபஸில் அலகு 1ல் இருக்க லகர லகர வேறுபாடுகள், நகர லகர ரகர வேறுபாடுகள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் இன எழுத்துக்கள் அறிதல் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கும் இந்த சிலபஸில் இருக்குது. ஃபஸ்ட்டு நாம் 6th old புக்கில் பேஜ் நம்பர் 91ல் தான் இன எழுத்துக்கள் இருக்குது. அதை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மயங்கோலிகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எந்தெந்த புக்கில் இருக்குதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இன எழுத்துக்கள் அறிதல் வந்து 6th old book page number 6th old book page number 91, 92ல் இன எழுத்துக்கள் இருக்குது, இனவெழுத்துக்கள். அப்புறம் 6th old புக்கில் பேஜ் நம்பர் 114லேருந்து 116 வரைக்கும் மயங்கோலிகள் இருக்குது. அப்புறம் 12ஆம் வகுப்பு ஓல்டு புக்கில் 167, 68, 181, 180, 18, 19 பக்கங்களில் மயங்கோலிகள் நம்ம வேறுபாடுகள் பார்க்கலாம். அப்புறம் 11ஆம் வகுப்பு ஓல்டு புக்கில் பேஜ் நம்பர் 114லையும் 131 முதல் 133 வரையும் நம்ம மயங்கோலிகள் பார்க்கலாம். இதனுடைய வேறுபாடுகள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இன எழுத்துக்கள் பார்த்துடலாம். 6 ஓல்டு புக் 99வது பக்கம். இன எழுத்துக்கள் சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்களை தான் நம்ம இன எழுத்துக்கள் எனப்படுது. இவ்வாறு ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள், அதாவது இடையில ஒலிக்கும் போதும் அது பிறக்கும் போதும் ஒற்றுமை இருக்குது சில எழுத்துக்களுக்கு, அதை தான் இன எழுத்துகள் எனப்படுது. 6 வல்லின மெய் எழுத்துகளுக்கும் 6 மெல்லின எழுத்துகளும் இன எழுத்துகள் ஆகும். 6 வல்லின மெய் எழுத்துகளுக்கு 6 மெல்லின எழுத்துகளும் இன எழுத்துக்களாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து தான் வரும். மெல்லின எழுத்துக்கு அதன் இனம் எது? வல்லின எழுத்து. மேலே பார்த்தோம்ல, 6 வல்லின மெய் எழுத்துகளுக்கும் 6 மெல்லின எழுத்துக்கள் தான் இன எழுத்துகள். அப்போது மெல்லின மெய் எழுத்து அடுத்து பெரும்பாலும் எந்த எழுத்து வரும், அதனுடைய இனம் எது அப்படின்னா வல்லின எழுத்து தான் வரும். மெல்லின மெய் எழுத்தின் இனமாகிய எழுத்து எதுனா வல்லின எழுத்துக்கள். இது உங்களுக்கு புரிஞ்சிடுச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்தது எடுத்துக்காட்டுகள் கொடுத்துருக்காங்க, அது பார்த்துக்கலாம். மெல்லின எழுத்துக்களுக்கு எடுத்துக்காட்டு திங்கள், மஞ்சள், மண்டபம், சந்தனம், அம்பு, தென்றல். இதில் பாருங்கள், இங்கு, இஞ்சு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு, இது எல்லாமே மெல்லின எழுத்துக்களாக இருக்குது. இது எல்லாமே இன எழுத்துகள். இதெல்லாம் மெல்லின எழுத்துக்கள்லேயே இன எழுத்துகளுக்கான எடுத்துக்காட்டுகள்.
அடுத்தது இடையின எழுத்துகள். இடையின எழுத்துக்கள் ஆறும் இன எழுத்துக்களாக இருக்குது. அந்த இன எழுத்துகள் என்னென்ன அப்படின்னா இ, இர், இல், இவ், இல், இல். இதெல்லாம் ஒரே இனமான எழுத்துகள் ஆகும். இடையின எழுத்துக்களில் 6 எழுத்து இருக்குது. அது எது எது அப்படின்னா இ, இர், இல், இவ், இல், இல். இது ஆறுமே இடையின எழுத்துகளில் ஒரே இனம் உள்ள எழுத்துகள். மெல்லினத்தில் 6 எழுத்துகள் மேலே பார்த்தோம். இது இடையின எழுத்துக்களில் இந்த 6 எழுத்துகளும் இன எழுத்துகளாக உள்ளன. இது குட்டி லெசன் தான், குட்டி டாபிக் தான், ஆனால் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மெய்யெழுத்துக்களைப் போலவே உயிரெழுத்துகளிலும் இன எழுத்துகள் உண்டு. இப்போ நம்ம வல்லின மெய்யும் மெல்லின மெய்யிலையும் இன எழுத்துகள் பார்த்தோம். அடுத்து மெய்யெழுத்துகள் போலவே உயிரெழுத்துகள், உயிரெழுத்துகளுக்கும் இணை எழுத்துகள் உண்டுன்னு சொல்கிறாங்க. உயிரெழுத்துகளில் குறிலும் நெடிலும், நெடிலுக்கு குறிலும் இணை எழுத்துகள் ஆகும். உயிரெழுத்துகளுக்கு குறிலுக்கு நெடில், நெடிலுக்கு குறில், இது ரெண்டும் தான் இணை எழுத்துகளாக இருக்குது. உயிரெழுத்துகளின் இணை எழுத்துக்கள் எது அப்படின்னா குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் தான் இணை எழுத்துகள் ஆகும். குறில் எழுத்து இல்லாத ஐ, ஐக்கு குறில் இல்லை இல்லையா உயிரெழுத்துகளில். குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு ஈ என்பது இணை எழுத்தாகும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஐ அப்படிங்கிற உயிரெழுத்துக்கு ஈ அப்படிங்கிற எழுத்து தான் இணை எழுத்தாக இருக்குது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஐக்கு இணை எழுத்து எது? ஈ. ஔ என்னும் எழுத்துக்கு ஊ என்பது இணை எழுத்தாகும். ஔ அப்படிங்கிறதுக்கும் எழுத்து இல்லை இல்லையா நெடிலும், அதனால் குறில் இல்லாதனால இந்த எழுத்துக்கு ஊ, ஊ என்பது தான் இணை எழுத்தாக ஆகும். இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா ஐ அப்படிங்கிற உயிரெழுத்துக்கு இணை எழுத்து ஈ, ஈ தான் இணை எழுத்து. ஔ அப்படிங்கிற உயிரெழுத்துக்கு எது அப்படின்னா எந்த எழுத்து இணை எழுத்துன்னா ஊ. இதை மட்டும் மறந்துடாதீங்க. ஒரு நோட் எடுத்து நோட் பண்ணி கூட வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரிவிஷனுக்கு யூஸ் ஆகும். சொல்லில் உயிரெழுத்துகள் சேர்ந்து வருவது இல்லை. ஒரு சொல்லில் உயிரெழுத்து எப்பயும் நமக்கு சேர்ந்து வராது இல்லை, அதோட மெய்கள் சேர்ந்து தானே வரும். அதை தான் சொல்லியிருக்காங்க. அளபடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வருது. அளபடையில் மட்டும்தான் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்துகள் சேர்ந்து வருது. அதாவது அளபடையில் நெடிலுக்கு இனமெழுத்து எது அப்படின்னா குறில். அளபடையில் மட்டும் நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வருது. இது மறந்துடாதீங்க. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம்.
அளபடையில் ஓதல், தூவும், தளியி இதெல்லாம் பாருங்க, நெடில் தான். ஆனால் நெடிலை தொடர்ந்து அதனுடைய இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வருது இந்த அளபடைகளில். இதுதான் எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. தமிழ் எழுத்துகளில் ஆயுத எழுத்துகள் மட்டுமே இன எழுத்து இல்லை. தமிழ் எழுத்துக்களில் எல்லா எழுத்துக்களுக்கும் இன எழுத்துக்கள் இருக்குது. எந்த எழுத்துக்கு மட்டும் இல்லை அப்படின்னா ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இன எழுத்து இல்லை. தமிழ் எழுத்துக்களில் ஆயுத எழுத்துக்கு மட்டுமே இன எழுத்து இல்லை. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை மறந்துடாதீங்க. அடுத்து நம்ம 6th old book 114வது பக்கம் மயங்கோலிகள் பார்க்கலாம். மனம் மனம், 3 சுழினா 2 சுழினா மனம் மனம். மேலே உள்ள இரண்டு சொற்களையும் கவனியுங்கள். உச்சரிக்கும் போது ஏறத்தாழ ஒன்று போலவே ஒலிக்கிறது. ஆனால் இரண்டிற்கும் இடையே பொருள் வேறுபாடு இருக்கு. இவ்வாறு உச்சரிப்பில் சிறிதளவு மட்டுமே வேறுபாடு உள்ள ஒலிகளை தான் மயங்கொலிகள் என்கிறோம். அதில் சில கரெக்டாக லைனாக கொடுத்துருக்காங்க, இதை பார்க்கலாம். லா நா நா நாவும் பார்க்கலாம், லா பார்க்கலாம், அப்புறம் ரா ஆகிய 8 எழுத்து இருக்கும். இதில் 3, இதில் 3, இதில் 2, மொத்தம் ஆகிய 8ம் மயங்கோலி எழுத்துகள் ஆகும். இந்த 8 எழுத்துகளும் மயங்கோலி எழுத்துகள் எனப்படுது. ஃபஸ்ட்டு இந்த 3 சுழி நா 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 எழுத்துகள் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 3 சுழி நா பாருங்கள். இந்த நா வந்து நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தில் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இந்த கொஷின் கூட ஒரு டைம் tnpscல கேட்டிருந்தாங்க. நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தில் நடுப்பகுதியை தொடுவதால் நகரம் பிறக்கிறது. இது நம்ம சொல்லி பார்த்தாவே நமக்கு தெளிவாக புரியும். ரெண்டாவது பாருங்க, 2 சுழி நா வந்து நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை, இது வந்து நடுப்பகுதியை தொடுவதால் இந்த நா பிறக்குது. இதே ரெண்டு சுழி நா வந்து அன்னத்தின் மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் தான் இந்த நகரம் பிறக்கிறது. அப்புறம் நா, இந்த நா வந்து நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் இந்த நகரம் பிறக்கிறது. இது எப்படி பிறக்குது அப்படின்னா நாவின் நுனி மேல்வாய் பல்லின் அடிப்பகுதியை தொடுவதால் இந்த நகரம் பிறக்கிறது. இதுலேயும் இன எழுத்துகள் பார்க்கலாம். இதில் பாருங்க, இதில் இன எழுத்துக்கள் இட்டு இன்னு இத்து இந்து இற்று இன்னு, இது எல்லாமே இன எழுத்துகள் ஆகும். இந்த இட்டு இன்னுமே இந்த இத்து இந்து இற்று இன்னு இது மூன்றுமே இன எழுத்துகள் ஆகும். இதை மறந்துடாதீங்க. அடுத்தது இந்த இன எழுத்துக்களை கொண்டு டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம் என்றும், இந்த டகரத்தை அடுத்து வரும் நகரம் வந்து டன்னகரம்னு அழைக்கப்படுது. இந்த தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் என்றும், டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம் என்றும், தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம் என்றும், ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது மறந்துடாதீங்க. டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம், தகரத்தை அடுத்து வரும் நகரம் தன்னகரம். இந்த ரகரத்தை அடுத்து வரும் நகரம் ரன்னகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. அடுத்து நகரம், நகரம் வரவேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் மாறுபாடும் என்பதை உணரணும். நாம ஃபஸ்ட்டு அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அதாவது 3 சுழி நா வர வேண்டிய இடத்துல 2 சுழி நா எழுதிட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு பொருள் மாறுபாடு இருக்குதுன்னு சொல்லி நமக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. என்னன்னா வானம், இது 3 சுழி நா, வானம் அப்படிங்கிறது வெடி. இதே 2 சுழி நா போட்டோம்னா அது ஆகாயம்னு சொல்லி பொருள் மாறுபடுது. சொல்கிறது ஒன்றா இருந்தாலும் பொருள் மாறுபடுவதற்காக எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், பனி 3 சுழி நீ, அதுக்கு வேலைன்னு அர்த்தம். இதே 2 சுழி நீ போட்டோம்னா அது குளிர்ச்சி அப்படிங்கிற அர்த்தமாக மாறிடுது. அடுத்தது லகர லா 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 எழுத்துக்கள். இதில் இந்த எழுத்துக்களை பற்றி அடுத்தது பார்க்கலாம். இந்த எழுத்துக்கள் பாருங்கள், லா நா. இந்த லா வந்து நாவின் இரு பக்கங்களும் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றும். இந்த லகரம் வந்து நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேற்பற்களை அடியை தொடுவதால் தான் இந்த லகரம் தோன்றுகிறது. இந்த லகரம்னா இந்த லகரம் தோன்றுகிறது. அப்புறம் இந்த லா வந்து நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் தான் இந்த லகரம் தோன்றுகிறது. இது இம்பார்ட்டன்ட். இதனை பொது லகரம் என்கிறோம். இது நமக்கு தெரியும். இது பொது லகரம். இது வந்து மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் இந்த லகரம் பிறக்கிறது. ரெண்டுமே நாவின் இரு பக்கங்களும் தடித்து தான் பிறக்குது. ஆனால் இது மேல் அன்னத்தின் நடுப்பகுதியை தொடுவதால் இந்த லகரம் பிறக்கிறது. எந்த லகரம்னா பொது லகரம். இது புரிஞ்சிச்சா ஆபீசர்ஸ்? அடுத்தது சிறப்பு லகரம். இந்த லா வந்து இந்த சிறப்பு லகரம். இந்த லா வந்து நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றும். லகரமும் லகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படுது. இங்கே பாருங்க, இந்த பொது லகரமும் இந்த சிறப்பு லகரமும் ஒரே இடத்துல தான் ஒலிக்கப்படுது. இந்த லா வந்து தமிழுக்கே சிறப்பானது. அதனால தான் இந்த லாவை வந்து நாம் சிறப்பு லகரம் சொல்லி அழைக்கிறோம்.
இந்த தமிழுக்கே உரிய சிறப்பான லகரம் எதுனா இந்த லா தான். இதுவும் புரிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்தது பொருள் வேறுபாடு உணர்க. நம்ம என்னதான் ஒரே மாதிரி ஒழிச்சாலும் அது பொருள் வேறுபாடு இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். பொருள் வேறுபாடு உணர்க கொடுத்துருக்காங்க. விலை, இது வந்து இந்த லா வந்து பொருளின் மதிப்பை குறிக்குது. இதே இந்த பொது லகரம், இந்த விலை வந்து உண்டாக்குதல். இந்த பொதுலகரம் வந்து விலைன்னு எழுதுறோம்னா உண்டாக்குதலை குறிக்குது. இதே விலை சிறப்பு லகரத்தில் விலைன்னு எழுதுறோம்னா அது விரும்புன்னு பொருள்படுது. இந்த பக்கம் இலை, இந்த லா வந்து செடியின் இலையை குறிக்குது. இந்த பொது லகரம் வந்து மெலிந்து போதலை குறிக்குது. இந்த இலை வந்து மெலிந்து போதலை குறிக்குது. இந்த இலை சிறப்பு லகரம் வந்து நூல் இலையை குறிக்கிறது. இந்த இலை வந்து நூல் இலையை குறிக்கிறது. அடுத்தது ரா ரா எழுத்துக்களை பார்க்கலாம். இந்த ரா ரா எழுத்துகள் வந்து ரா மேல் அன்னத்தில் முதல் பகுதியை தொட்டு வருடுவதால் லகரம் தோன்றுகிறது. இது நம்ம சொன்னோம்னாவே நான் சொல்லி பார்த்தேன், எனக்கு புரிஞ்சிருச்சு. நீங்களும் சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரா அப்படிங்கிறது மேல் அன்னத்தில் முதல் பகுதியை தொட்டு வருடுவதால் தான் ரகரம் தோன்றுகிறது. இது இடையின எழுத்து என்பதனால் இதனை வந்து இடையின ரகரம் என்கிறோம். இந்த ரா வந்து இடையின ரகரம் என்கிறோம், மறந்துடாதீங்க. இந்த ரா வந்து அடுத்தது இந்த ரா, இது வந்து மேல் அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால ரகரம் தோன்றுது. இது வல்லின எழுத்து என்பதால் வல்லின ரகரம் என்கிறோம். இது மறந்துடாதீங்க. இந்த ரா வந்து இடையின ரகரம், இந்த ரா வந்து வல்லின ரகரம். இது ரெண்டும் மறந்துடாதீங்க. அடுத்தது பொருள் வேறுபாடு உணர்கன்னு எடுத்துக்காட்டு இதுலேயும் கொடுத்துருக்காங்க, இதையும் பார்த்துக்கலாம். ஏரி, இந்த ரீ வந்து குளத்தை குறிக்கிறது. இந்த ரீ வந்து மேலே ஏரி, இந்த ரீ எதை குறிக்குதுன்னா மேலே ஏரிங்கிறது பொருள்படுது. இந்த பக்கம் கூரை, இந்த ரை வந்து வீட்டின் கூரையை குறிக்கிறது. இந்த கூரை வந்து புடவையை குறிக்கிறது. கூரை புடவைன்னு சொல்கிறோம்ல, அதை குறிக்கிறது. அடுத்தது கீழே சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுத கொடுத்துருக்காங்க, இதையும் ஒரு ரிவிஷன் பார்த்துக்கலாமா? சிரம் என்பது தலை, இலைக்கு வேறு பெயர் தலை, வண்டி இழுப்பது காளை, கடலுக்கு வேறு பெயர் பறவை. இந்தரா பறவை, பறவை வானில் பறந்தது, கதவை மெல்ல திறந்தான். பூ வந்து இந்த மனம் தானே வரும், மனம் வீசும். புலியின் டேஸ் வீசும், சாரி புலியின் டேஸ் சிவந்து காணப்படும் கண். குழந்தைகள் பந்து விளையாடினர். 10வது வீட்டு வாசலில் கோலம். இதில் எந்த கோலம் வரும்? இந்த கோலம் தான் வரும். கோலம் போட்டனர். 12ஆம் வகுப்பு ஓல்டு புக்கு 18வது பக்கம். நகர நகர ஈறு. இங்கே பாருங்க, நகரம் டகரமாதல் எப்படின்னு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க, அது மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். மண் கூட்டல் களம் அப்படிங்கிறது எப்படி மாறுது? இந்த நா வந்து எப்படி டகரமாக மாறுது அப்படின்னா மற்களம்னு மாறுது. இந்த நகரம் வந்து ரகரமாதல் எப்படின்னு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். பொன் கூட்டல் குடம், பொற்குடம் சொல்லி மாறுது. அடுத்தது லகரம், லகர லகர ஈறு. இதில் லகரம் ரகரமா மாதல் என்ன எடுத்துக்காட்டு அப்படின்னா வேல் கூட்டல் காளை. இது வந்து ரகரமா வேர்க்காளைன்னு சொல்லி மாறுது. இந்த லகரம் டகரமாக மாறுதலுக்கு எடுத்துக்காட்டு திரைக்கவுள் கூட்டல் பயனில். இது எப்படி மாறுதுன்னா திரைக்கவுட் பயனில் டகரமாக இங்கே மாறிடுச்சு. அடுத்தது கீழே லகரம் நகரமாக மாறுதலுக்கான எடுத்துக்காட்டு கயல் கூட்டல் முள், கயன்முள். லகரம் நகரமாக மாறிடுச்சு. இங்கே லகரம் நகரமாதலுக்கு எடுத்துக்காட்டு அருள் கூட்டல் மொழி, அருண்மொழி. இங்கே இன் வந்துருச்சு. இதுதான் இதுக்கான எடுத்துக்காட்டு. லகரம் நகரமாக மாறுறதுக்கு எடுத்துக்காட்டு அருள் கூட்டல் மொழி, அருண்மொழி. அடுத்தது நகரம். இதில் வந்து எடுத்துக்காட்டு மட்டும் பார்க்கலாம். தகரம் ரகரமாதல், பொன் கூட்டல் தீது, பொன்றீது, ரியா மாறிடுச்சு பாருங்க, பொன்றீது. நகரம் நகரமாதல், பொன் கூட்டல் நன்று, பொன்னன்று. இது கல் கூட்டல் நன்று, கண் நன்று. இதுவும் நகரமாக மாறிடுச்சு. அடுத்தது நகரம் தகரம் டகரமாதல், மண் கூட்டல் தீது, மட்டீது. இது டகரமாதல், தகரம் தகரமாதல். இது நகரம் நகரமாதல்.
நாம் 11ஆம் வகுப்பு பொதுத்தமிழ் புக்கில் பேஜ் நம்பர் 114 பார்க்கலாம். சாரி, லா லா வந்து லா ஒலி வேறுபாடு அறிந்து ஒலிக்க, பொருள் வேறுபாடு உணர்ந்து பயன்படுத்துக. அழகு பறவையின் மூக்கு, அழகு பெண்மயில், அழகு கவின் வனப்பு எழில். அலை கடல் அலை, கடலலை, அலை புற்று, அலை கூப்பிடு. இலை மரம் செடி கொடிகளின் இலை. இந்த இலை வந்து உடல் இளைத்தல், இலை வந்து நூல், கலை வந்து கவின் கலைகள், களை நீக்கு பயிர்களை. களை வந்து இந்த களை வந்து சிறப்பு லகரம் வந்து மூங்கில். தலை ஓர் உறுப்பு, இந்த தலை விலங்கு, தலை தலைத்தல். அப்புறம் வலி வலிமை வலித்தல், வழி காற்று, வழி பாதை. பேஜ் நம்பர் 131. நா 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 ஒலி வேறுபாடு அறிந்து ஒலிக்க, பொருள் வேறுபாடு உணர்ந்து பயன்படுத்துக. அனல் தாடி, அனல் நெருப்பு. ஆனி இரும்பால் ஆன ஆணி, ஆனி தமிழ் மாதம். ஊன் உணவு, ஊன் இறைச்சி. கணம் கூட்டம், கனம் பாரம். பேன் காப்பாற்று, பேன் தலையில் வாழும் பேன். மணம் நறுமணம், மனம் உள்ளம். மனை உட்காரும் பலகை, மனை வீடு. மான் பெருமை, மான் புள்ளிமான். முன்னாள் 3 நாள், அடுத்த முன்னாள் வந்து முந்தைய நாள். தேநீர் தேயிலை நீர், தேநீர் தேன் போலும் இனிய நீர். திணை தாவர வகை தானிய வகை. திணை ஒழுக்கம் நிலம். கணை குதிரை கனைக்கிறது. 3 சுழினா கணை வந்து அம்பு. அப்புறம் மரம் மரம் மனிதர்க்கு உரியது மரம் வீரம், அன்றேல் அவர் மரம். ஊன் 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 உயிர்களின் உணவு, ஊன் உயிர்களின் உடல் பகுதி. கல் கல் மலையில் இருப்பது கல், பனையில் இருப்பது கல். பறவை பறந்து பறந்து இருப்பதால் கடலை பறவை என்றனர். பறந்து வருவதால் புல் இனத்தை பறவை என்றனர். இரத்தல் இரத்தல் பண்புடைய புலவோர் இரத்தலினும் இரத்தல் உயிர் விடுதல் நன்றென வாழ்ந்தனர். பரி பரி அக்கால கள்வர்கள் பரி பரினா குதிரையில் வந்து வழிப்பறித்தல் பறித்தல் செய்தனர். கரி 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 அடுப்பில் கறி சமைப்போரும் உண்டு. அடுத்தது பொருள் வேறுபாடு உணர்ந்து வாக்கியங்களில் அமைத்து எழுதுதல். அரி அரி காக்கும் கடவுள் அரி என்பதை நன்றாய் அறி. இது வந்து திணை, அது திருமால். பனி பனி பனியில் நனைந்த பணி செய்தால் பிணி வரும். இந்த பனி வந்து வேலை, 2 சுழி நீ வந்து பனிக்காலம். களி களி நளனை பிடித்திருந்த களி நீங்கியது, நளனும் களிப்படைந்தான். விளை விளை விளைச்சல் மிகுந்ததால் விலை குறைந்தது. ஒலி ஒலி செவியால் கேட்கும் ஒலியே நன்று, கண்ணால் பார்க்கும் ஒளியும் நன்று.
விழி விழி விழிப்பு ஒலி கேட்டேன் அழைப்பு, விழிகளை திறந்தேன், இது கண்விழி. அடுத்து ஒரு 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 ரூபாய் ஒருப்பு கட்டணம் தண்டனை, ஒரு ரூபாய் ஒருப்பு கட்டணம். மனம் மனம் மலரின் மனத்தில் மனதை பறிகொடுத்தேன்.
அடுத்து தகரம் டகரமாதல். மண் கூட்டல் தீது மண் டீது, மண் டீதுன்னு மாறிடுச்சு பாருங்க. முள் கூட்டல் தீது முட்டீது அப்படின்னு மாறிடுச்சு. தகரம் டகரமாக மாறிடுச்சு. இது நகரம் நகரமாதல். எடுத்துக்காட்டு என்னென்னா கண் கூட்டல் நீர் கண்ணீர், முள் கூட்டல் நன்று முன்னன்று நாவா மாறிடுச்சா? அதை தான் சொல்கிறாங்க. நகரம், இந்த நகரம் வந்து இந்த நகரமாக மூணு சுழி நகரமாக மாறிடுச்சு. இந்த முள் கூட்டல் நன்று முன்னன்றுன்னு மாறிடுச்சு. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பீஸை 1 or 2 time video பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இதில் விதி கொடுத்துருக்காங்க, இதையும் பார்த்துடலாம். இந்த நலமுள் ரணவும் நலமுன் டனவும் ஆகும், இந்த மாதிரி மாறுது இல்லையா? இப்போ இது வரைக்கும் நம்ம எடுத்துக்காட்டு பார்த்தோம்ல, இதெல்லாம் மாறுகிற விதி எந்த நூலில் குறிப்பிட்டிருக்கு அப்படின்னா நன்னூலில் 237 நன்னூலில் தான் இந்த விதி குறிப்பிட்டப்பட்டிருக்கு. இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே 12வது ஓல்டு புக்கு தான், 167வது பக்கம். லா லா வேறுபாடு அறிக. இதில் ஃபஸ்ட்டு ஒன்று அலை, அலை அலை சிறப்பு லகரம் பொது லகரம். இந்த அலைக்கு வந்து கடல் அலை அலைந்து திரிதல் பொருள்படுது. இந்த அலை வந்து கூப்பிடு. இந்த அலை வந்து தயிர் பிசை, தயிரும் பிசை அப்படிங்கிற இரண்டு பொருள்படுது இந்த பொது லகரத்துக்கு. அடுத்தது இலை, மரம் செடி கொடிகளின் இலை. இந்த இலை வந்து செய் நூல் இலையை குறிக்குது. சிறப்பு லகரம் வந்துச்சுன்னா செய் நூல் இலையை குறிக்குது. இந்த இலை வந்து மெலிந்து போதலை குறிக்குது. அடுத்தது உலை, சமைக்க உலை வைத்தல் உலைக்களம். உலை பாடுபடுதல் உழைப்பு. இந்த உலை வந்து பிடரி மயிர் சேறு. நான்காவது ஒளி, ஓசை ஒளி ஒளித்துவிடு ஒளித்துவிடு தொலைந்து விடுங்கன்னு பொருள்படுது. இந்த ஒளி வெளிச்சம் பதுங்கிக்கொள். அடுத்தது ஐந்தாவது கலை, வித்தை கலைந்து போதல். இந்த கலை வந்து மூங்கில். இந்த கலை வயல் களையெடுத்தல் முகத்தின் ஒளி. அடுத்தது ஆறாவது கிளி, கிளிங்கிறது அச்சம் பலம். இந்த கிளி வந்து துண்டாக கிழித்தல் கோடு கிழித்தல். இந்த கிளி பொதுலகரம் வந்துச்சுன்னா ஒரு பறவை. அடுத்தது ஏழாவது தலை, தலை முதன்மை சிரசு. இந்த தலை புல் இலை முதலியன. இந்த தலை வந்து கட்டுதல். 8 தாலி, கணவன் மனைவிக்கு கட்டும் சின்னம். இந்த தாலி குடம் வாயகன்ற பாண்டத்தை குறிக்குது. இந்த தாலி ஒரு வகை பனை குழம்பு தாளித்தலை குறிக்குது.
அடுத்தது 9 வலை, மீன்பிடி வலை. இந்த வலை வந்து ஒரு வகை மரம், சுரப்புன்னை மரம்னு குறிக்குது இந்த வலை வந்து. இது ஞாபகம் வச்சுக்கோங்க, இது வித்தியாசமாக இருக்குது. வலை ஒரு வகை மரம், சுரப்புன்னை மரத்தை குறிக்குது இந்த வலை. சிறப்பு லகரம் வர வலை வந்து இந்த மரங்களை குறிக்குது. வலை பொந்து வளைதல் வளைவு. 10 வால், விலங்கின் வால் பகுதி வெண்மை குறிக்குது. இந்த வால் வந்து உயிர் வால் பிழைத்திருன்னு குறிக்குது. இந்த வால் வந்து வெட்டும் கருவி ஒளி பொருந்தியன் குறிக்குது. 11 வாழை, இது இளம் பெண்ணை குறிக்குது. இந்த வாழை மர வகை, இந்த வாழை வந்து மீன் வகையை குறிக்கிறது. அடுத்து 181வது பக்கம் பார்க்கலாம். நா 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 வேறுபாடு அறிக. அரண் மதில் பாதுகாப்பு கோட்டை. இந்த அரண் வந்து சிவன். இந்த அன்னம் வந்து மேல்வாய். இந்த அன்னம் வந்து ஒரு பறவை. அடுத்து மூன்றாவது ஆணி, கூரிய இரும்பு துண்டு. ஆணி ஒரு மாதம். நான்காவது இந்த ஆணை வந்து கட்டளை. இந்த ஆணை வந்து யானையை குறிக்கிறது. 5 உண்ணு சாப்பிடு. இந்த உண்ணு வந்து நினைத்துப்பார். 6 ஊன், இது வந்து உணவை குறிக்குது. இந்த ஊன் வந்து இறைச்சியை குறிக்கிறது. 2 சுழியின் வந்து இறைச்சியை குறிக்கிறது. 7 என்ன நினைக்க எண்ணி பார்க்க. இந்த எண்ணெய் வந்து கேள்வியை குறிக்கிறது. அடுத்தது 8. 8 வந்து கணை அம்பு, கணை கணைத்தல். இந்த 9 கணம் நேரம். இந்த கணம் வந்து பளு சுமை. 10 கான் பார், கான் காடு. 11 தனி அடங்கு. இந்த தனி வந்து தனித்திருத்தல். இந்த துணி வந்து சீலை. இந்த துணி வந்து துன்பம் கோபம் அச்சம். 13 திணை, இது நிலம் ஒழுக்கம் குறிக்குது. இந்த திணை வந்து தானிய வகையை குறிக்கிறது. 14 நான், இது கயிறு நாணத்தை குறிக்கிறது. இந்த நான் வந்து தன்னை குறிப்பது, தன்மை இடைப்பெயரை குறிக்குது இந்த நான். 15 திண்மை வலிமையை குறிக்கிறது. இந்த திண்மை வந்து தீமையை குறிக்கிறது. 16 வன்மை, இது வந்து வளம் வழங்குதல்னு பொருள்படுது. இந்த 2 சுழி வன்மை வந்து வலிமையை குறிக்கிறது. வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு முக்கியமான இம்பார்ட்டன்ட் சிலபஸ் டாப்பிக்கில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.